வணக்க மக்களே, ஒரு முக்கியமான ஒரு செய்தி. தமிழகவெற்றிகழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டதாக ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. முதற்கட்டமாக தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியோட பேசியிருப்பதாக, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் ஓட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்க யார் பக்கம் போகிறாங்களோ அவங்க பக்கம்தான் ஆட்சி மாற்றம்ங்கிறது உருவாகும். தொடர்ந்து அவங்க வந்து இப்போ திமுகவுக்கே ஆதரவாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாறும் அப்படிங்கிறத உறுதியாக வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை நம்ம இதிலிருந்தே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், விஜய் அவர்கள் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அதாவது கூட்டணி வைக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து மேடையிலே சொல்லியிருந்தார், எங்களை நம்பி யார் வேணாலும் வரலான்னு. இப்போ வரைக்குமே அவர் வாயிலிருந்து அவருடைய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலையோ இல்லை அவருடைய எக்ஸ் தளத்திலேயோ, அவர் எக்ஸ் தளத்தில் கண்டனங்கள் வாழ்த்துக்கள் எல்லாமே அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுலேயோ நான் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லைன்னு அவர் சொல்லவே இல்லை, விஜய் சொல்லவே கிடையாது. விஜய் நேரடியாக சொன்னால் தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க கட்சி ரீதியாக வந்து நாங்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லைன்னு சும்மா சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், க அந்த தேர்தல் நேரத்தில் எது வேணாலும் மாறலாம். கண்டிப்பாக அதிமுகவோட விஜய் அவர்கள் கூட்டணி போவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து அந்த சீட்டு எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க, துணை முதல்வர் பதவி கொடுக்க போகிறாங்களா, எப்படி கொடுக்க போகிறாங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும். முதற்கட்டமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முஸ்தபா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கோட நிறுவனர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தாவேக்காவிற்கு எதிரான இஸ்லாமியர்களை திசை திருப்பும் திமுக சிந்து விளையாட்டுகள், அதாவது சித்து விளையாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா எடுபடாது. இஸ் இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவெக வந்து அங்கீகாரம் கொடுக்கவில்லை என பொய் செய்தியை பரப்பி வருகின்றனர் திமுகவினர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வந்து உறுதியாக வரப்போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிக்கிட்டு இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இப்போதிருந்தே தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதிமுக தவெக கூட்டணி ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you thank you.